என்ன போனவங்க இன்னும் காணும்? சம்மந்தம் பேசுறத போயிருப்பாளோ? நம்ம பையன்தான் வேற ஏதோ பிள்ளைல நினைச்சிட்டு இருக்கான். இதை எப்படி அவள்கிட்ட சொல்லி புரிய வைக்க? சொன்னாலும் ஆடு ஆடுன்னு ஆடுவா. என்ன பண்ண போறவனோ தெரியல சந்தோஷ். சரி பாப்போம் வரட்டு. சந்தோஷா நம்மள்ட்ட இதை பத்தி பேசினா நம்ம பொண்டாட்டிட்ட பேசலாம். அவன் தான் நம்மள்ட்ட ஒண்ணுமே சொல்ல மாட்டேக்கானே, வேற எப்படி நம்ம பேச? சரி பாப்போம், எதுனாலும் வெளியே வந்துதானே ஆகணும் ஒரு நாள்ல ஒரு நாள்.
அப்பா ஐஸ் வீட்டுக்கு போயிட்டு வந்தப்பா. ஐஸ் வீடு முன்னாடி மாதிரிலாம் இல்ல, நல்லா டெவலப் பண்ணிருக்காங்க. ம் சூப்பரா பண்ணிருக்காங்க. பெயிண்டிங்லாம் நல்லா இருக்குப்பா. நம்மளும் அது மாதிரி பெயிண்ட் பண்ணணும்ப்பா.
நம்ம இப்ப இடையில தானே பெயிண்ட் பண்ணோம். பெயிண்ட் பண்ணனா சும்மாவா? வீடை ஒதுக்கவே பத்து ஆள் வேணும். நமக்கு என்ன இப்ப நல்லா தானே இருக்கு வீடு, இப்ப பெயிண்ட் பண்ண வேண்டாம். உனக்கு கல்யாணம் எல்லாம் பேசுவாங்க பத்தியா, அப்போ உனக்கு பிடிச்சாப்புல பெயிண்ட் பண்ணலாம் சரியா? சரி போன விஷயம் என்னாச்சு? எதுக்கு போனீங்க? ஒன்னும் சொல்லல. அண்ணன் வீட்டுக்கு போறேன்ட்டு போனீங்க.
அதுவாங்க இப்ப ஒண்ணும் விவரம் பேச வேண்டாம். நான் சொன்னோம்ல நிச்சயத்துக்கு தான் போய் போனேன். நிச்சயத்துக்கு டேட்லாம் குறிக்க சொல்லியாச்சு. சந்தோஷ் இப்ப கார் பார்க் பண்ண போயிருக்கான், வருவான். அவனுக்கு அதுல எதுவும் விழாம அப்புறமா பேசுவோம் சரிங்களா? எப்படியும் சந்தோஷுக்கு தெரியாதனமா போகுது, தெரியாம நிச்சயம் பண்ண போறீங்க?
என்ன என்ன பேச்சு ஓடிட்டு இருக்குங்க? என்ன எனக்கு தெரியணும், என்ன தெரிய வேண்டாம், என்ன எதுனாலும் சொல்லிருங்க. சீக்கிரட்டா பண்ணி சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைக்காதீங்க சரியா?
அப்படிலாம் இல்லப்பா, அங்க ஐஸ் வீட்ல ஏதோ பெயிண்ட் பண்ணிருக்காங்களாமே, அதான் அதை மாதிரி எங்கேயும் பெயிண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கா அவன் தங்கச்சி. அதான் இப்ப வேண்டாமா உனக்கு கல்யாணத்தோடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கோம், வேற ஒண்ணும் இல்ல.
சரிம்மா, இனி ஐஸ் வீட்டுக்குலாம் நான் வரமாட்டேன். இன்னைக்கு ஏதோ சரி இங்க கூப்பிட்டீங்களான்னு வந்தேன். நீங்க சும்மா இதே காரணம் வச்சுட்டு ஐஸ் வீட்டுக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிடாதீங்க. உம் நீங்க என்ன எதுனாலும் போயிட்டு வாங்க, டிரைவர் வேணா அரேஞ்ச் பண்ணி தரேன் சரியா?
ஏன்டா ஐஸ் வீட்டுக்கு வர்றதுல என்ன பிரச்சனை உனக்கு? என்ன இருந்தாலும் உன்னைய கல்யாணம் பண்ண போறவா, அவ வீட்டுக்கு நீ போய் தானே ஆகணும். இன்னும் வரமாட்டேன்னு சொன்னா எப்படி?
உங்கள்கிட்ட அன்னைக்கே நான் சொல்லியிருக்கேன், சும்மா அந்த கல்யாணம் பேசி போய் எடுக்காதீங்க எடுக்காதீங்கன்னு. அதுவும் ஐஸுக்கு எனக்கும் கல்யாணம் பேசி தயவு செஞ்சு எடுக்காதீங்க. நான் ஐஸ் அப்படிலாம் நினைச்சே பார்க்கலாமா சொல்லிட்டேன்.
என்ன ஐஸு அப்படின்னு நினைக்கலையா? ஐஸுக்கும் உனக்கும் ஜாதகம் பார்த்தாச்சு, பொருத்தம் இருக்கு, இன்னும் கல்யாணம் பண்ணும் எல்லாம் உனக்கு தெரியல. விவரம் உன்ட்ட சொல்லியிருந்தானே அன்னைக்கு. என்ன ஒண்ணும் தெரியாத மாதிரி நீ பேசுற? நீ தான் கொஞ்சம் டைம் வேணும் டைம் வேணும்னு சொன்னேன். சரி டைம் கொடுத்துருக்கு, இன்னும் கூடிய சீக்கிரம் நிச்சயதார்த்தம் கூட இருக்கலாம். இன்னும் உன்ட்ட சும்மா கேட்டுட்டே இருக்க முடியாது சந்தோஷ். பெத்தவங்கள பார்த்து பிள்ளைங்களுக்கு எது பண்ணாலும் நல்லதான் பண்ணுவாங்க, அதை புரிஞ்சுக்கோ சரியா? நிச்சய டேட்டு குறிக்கணும், அதுக்குதான் இன்னைக்கு நாங்க போயிட்டே வந்தது. இப்போதைக்கு உன்ட்ட சொல்ல வேண்டாம்னு பார்த்தா நீ பேசுறது ஒண்ணும் சரியில்லையே.
என்னம்மா இதுக்கு யாரா கூட்டிட்டு போனீங்க? சொல்லி நான் வந்திருக்கவே மாட்டேன். யார்கிட்ட கேட்டு நிச்சய தேதி குறிக்க கூட்டிட்டு போனீங்க என்ன? நான் கல்யாணமே இப்ப வேண்டாம் வேண்டாம் சொல்லிட்டு இருக்கேன், நிச்சயம் வேற.
அதானே இன்னும் நம்ம மாமன் வாய் திறக்கலையேன்னு பார்த்தோம். இந்த பாரு சந்தோஷ், என்ன புதுசா கோவம்லாம் படுது நீ? அம்மா சொன்னா அடுத்த வார்த்தை பேச மாட்டேன், இப்ப என்ன கோவம்லாம் படுது? இந்த பாரு, நீ கல்யாணம் ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ கழிச்சுனா நீ பண்ணிக்கோ, எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா நிச்சயம் அடுத்த வாரம் பண்ணிதான் ஆகணும் சொல்லிட்டேன். சும்மா ஐஸ் தான் என்ன என்னைக்கானாலும் இந்த வீட்டுக்கு மருமக, அதை புரிஞ்சுக்கோ.
இந்த பாருங்கம்மா, நீங்க சொல்றது சரி, ஐசி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனா இப்ப என்னால முடியாது, நிச்சயமும் என்னால இப்ப பண்ண முடியாது. நீங்க எனக்கு கொஞ்சம் டைம் தந்துதான் ஆகணும். நான் உங்கள்ட்ட ஏற்கனவே ஆறு மாசம் கேட்டிருக்கேன், அதுல ரெண்டு மாசம் கம்ப்ளீட் ஆயிட்டு இன்னும் நாலு மாசம் டைம் இருக்கு. அதுக்கப்புறம் தான் நிச்சயத்தை பத்தி கல்யாணத்தை பத்தி நான் யோசிக்க முடியும் சொல்லிட்டேன். அப்புறம் உங்க விருப்பம் எடுத்து பண்ணீங்கன்னா நான் அன்னைக்கு இருக்கவே மாட்டேன், பாத்துக்கோங்க.
இங்க பாருங்க அவன் எப்படி பேசுறான், நீங்க அவனை பத்தி ரசிச்சிட்டு இருக்கீங்க, சொல்லுங்க.
ஆமா சந்தோஷம், யாருக்குமே உங்க அம்மா பேசுனது தானே. இது ஐசுக்கும் உனக்கும் கல்யாணம் பண்ணும் அப்படின்னு உனக்கு தெரியும்லப்பா. இன்னைக்கு ஏன் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுங்க?
மறுபடியும் சொல்லி சந்தோஷ், கல்யாணம் எப்போ நீ பண்ணிக்கோ, அதை பத்தி எங்களுக்கு எந்த இதுவும் இல்ல. ஆனா நிச்சயம் அடுத்த வாரம் நீ பண்ணிதான் ஆகணும். நிச்சயத்துக்கு நான் ரெடி பண்ணதான் போறேன். தேதி குறிக்கிறதுக்கு அப்ப போயிட்டு வந்தோம். இனி அதை இதெல்லாம் நீ சொல்லிட்டு கூடாது. வயசு போயிட்டு இருக்கு உனக்கு. அப்புறம் உன் தங்கச்சி இருக்கா, அதை புரிஞ்சு நடந்துக்கோ.
நான் ஒண்ணும் உங்கள்ட்ட இப்பவுமே கல்யாணம் கேட்கலையே. பொம்பளை பிள்ளைய வச்சுட்டு ஏன் எனக்கு கல்யாணம் பண்ணீங்க முதல்ல நினைக்கீங்க? முதல்ல அவளுக்கு கல்யாணம் பண்ணுங்க. எனக்கு இப்ப இல்ல, அஞ்சு வருஷம் கழிச்சாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம். நான் இப்ப ஆசையும் படல.
நீ ஆசைப்படுக படல அதெல்லாம் ரெண்டாவது. முத உனக்கு கல்யாணம் முடிக்கணும், கல்யாணம் முடிச்சே ஆகணும். அது என் அண்ணன் மகன் ஐசு கூட தான் உனக்கு கல்யாணம். நீ வேற எதுவும் மனசுல எதுவும் நினைச்சிட்டு இருந்தேன்னா சொல்லி இருப்பமே.
நான் வேற எதுவும் மனசுல நினைக்கலாமா? முதல்ல நீங்க திவ்யா கல்யாணம் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் ஐசா கல்யாணம் பண்ணதும் பண்ணாததும்.
அடேங்க அப்பா, அம்மாக்கும் மகனுக்கும் பேச்சு பயங்கரமா இருக்குதே. இவ்வளவு நாள் ஆச்சு அண்ணன் அம்மா சொல்ல மாத்தி ஒரு சொல்லு பேசுனது இல்ல, இன்னைக்கு ஏத்து ஏத்து பேசுவான். உம் காரசாரமா தான் போயிட்டு இருக்கு பேச்சு.
என்னவும் செய்யுங்க, எல்லாம் உங்க விருப்பத்துக்கு தானே பண்ணிட்டு இருக்கீங்க. எதுவும் பண்ணுங்க, எப்படியும் பண்ணுங்க, என்னவும் பண்ணிட்டு போங்க.
டேய் சந்தோஷ் நில்லடா. பாருங்க எப்படி பேசிட்டு போறான். ஐசுக்கு என்னங்க குறை? இம்புட்டுனா நான் சொல்லக்கூடிய சொல்ல கேட்டு நடக்கக்கூடியவன் இன்னைக்கு ஏத்து ஏத்து பேசுறான். என் அண்ணன் மகன் ஐசுக்கு என்னங்க குறை? அழகு இல்லையா, அறிவு இல்லையா, பணம் இல்லையா, எல்லாத்துக்கும் மேல சொத்து இல்லையா? இவன் என்ன நினைச்சிட்டு ஆடிட்டு இருக்கான்?
சரி விடு விடு மீனாட்சி. அவன் என்ன டைம் தானே கேட்கான். இப்போ கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லலையே, கொஞ்சம் டைம் தானே கேட்கான், டைம் கூட.
என்னங்க நீங்களும் புரியாம பேசிக்கிட்டு டயம் டயம்ட்டு எவ்வளவு நல்ல நேரம் கொடுப்பாங்க சொல்லுங்க. நான் ஏற்கனவே மூணு மாசம் சொன்னான், அதுல ரெண்டு மாசம் முடிஞ்சிட்டு இப்ப சொல்ல ஆறு மாசம் சொல்லிட்டு போறான். நான் மூணு மாசம் அவனுக்கு டைமே சொல்லியிருந்தேன், ரெண்டு மாசம் முடிஞ்சு இந்த ஐஸுக்கும் இன்னும் ஆறு மாசத்துக்குள்ள கல்யாணம் முடிச்சாகணும், இல்லாட்டா அவளுக்கு அஞ்சு வருஷம் கழிச்சா கல்யாணத்துக்குள்ள பலன் இருக்குன்னு ஜாதகத்துல சொல்லிட்டாங்க. என்ன என்ன செய்ய சொல்லிங்க சொல்லுங்க? இப்பவுமே நம்ம எல்லாம் ஏற்பாடு பண்ணாதான், இப்ப நிச்சயத்தை முடிச்சாதான் ஆறு மாசத்துல கல்யாணத்தை முடிக்கலாம். அதுக்குதான் நான் பாத்துட்டு இருக்கேன். இவன் என்னவோ சொல்லிட்டு போறான். ஏன் இவனுக்கு நம்ம நல்ல பொண்ணை பார்த்து வைக்க மாட்டேன்னு நினைக்கானே அவன்?
இங்க பாரு மீனாட்சி, நீ ஆச்சு உன் மகன் ஆச்சு, என்ன இதுல இழுத்து போடாத. அவனுக்கு பிடிச்சா அந்த கல்யாணத்தை பண்ணு, இல்லாட்டா வேற ஏதோ பொண்ணு வேணா வேற ஏதோ பொண்ணு பாக்கணும், வேற பொண்ணு பாத்துக்கலாம். அவனுக்கு ஐச பிடிச்சிருக்க என்னன்னு முதல்ல அதை கேளு நீ. அதுக்கு முன்னாடி நீ கல்யாணம் காட்சி நீ அன்னைக்கே நீ யோசிக்கும் போதே நான் நினைச்சேன், நீ முதல்ல அவன்கிட்ட போய் கேளு.
கேட்க என்ன இருக்கு? இந்த வீட்டுல நானா பார்த்து என்ன பண்ணணும் அதான் முடிவு. வேற என்ன, நம்ம பிள்ளைய கொண்டு எங்கேயா தலைவா போறோம்? அதெல்லாம் இல்லைங்க. இன்னும் ஒரு வாரத்துல நிச்சயம் இருக்கு, அதுக்குள்ள ஏற்பாடு பண்ணணும், இன்விடேஷன் அடிக்கணும், ஆளுல வர சொல்லுங்க. அவன் இருக்கான், அவனுக்கு என்ன தெரியும்? நம்ம தான் பார்த்து நம்ம பிள்ளைங்களுக்கு நல்லது பண்ணணும். அது ஏதாவது நினைச்சிட்டு இருக்குங்க. அது போகல நம்ம போனா நமக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குல்ல. வர வர இந்த வீட்டுல நமக்கு மதிப்புங்கிறதே இல்லைன்னு இப்பதான் புரியுது.
அவன் மனசுல வேற யாரையும் நினைச்சுக்கிட்டு இருக்கான், நீ உன் அண்ணன் மோளக்கிட்ட நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. எது நடக்க போதோ கடவுளுக்கு தான் வெளிச்சம். கொஞ்சம் விட்டா அந்த அம்மா கல்யாணமே பண்ணி வச்சிரும் போல இருக்கு. இன்னும் இது சரிப்படாது. இனி நம்ம நீடிட்டு நீடிச்சிட்டு இருந்தா அப்படிதான் அப்படிதான். சத்யா எப்பவுமே பேசி இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். முதல்ல அந்த சத்யாக்கு ஃபோன் பண்ணி பேசணும். அவ வேற பயந்தாங்கோழி, ஃபோன் பண்ணாலே பயப்படுவாள. சரி எப்படியும் பிரச்சனை வரதான் போகுது, ஃபோன் பண்ணுவோம், யார் எடுத்தா என்ன பேசுவோம்.
ஏக்கா இன்னைக்கு என்ன கறி வச்சீங்க? நான் மீன் வச்சேன். மீன் இந்த சாலை மீன் கொண்டு வந்தா வீட்டுக்கிட்ட. கடைக்கு போலான்னு தான் பார்த்தேன். சரி நேரம் ஆயிட்டு. அப்ப மீனை கொண்டு வந்தாளா, அப்ப சாலை மீனை வறுத்தரிச்சு கறி வச்சு பொரிச்சு ரசமும் வச்சேங்க்கா. நீங்க என்ன கறி வச்சீங்க? மீன் வாங்கினீங்களா? நான் இந்த வெள்ளி செவ்வாயெல்லாம் வாங்க மாட்டேன்னு உனக்கு தெரியும்ல சந்திரா. நான் வந்து இது வச்சேன், அவியலும் வச்சு சாம்பாரும் வச்சு கொஞ்சம் மாங்காய் கோசும் வச்சேன். அது பிள்ளைகளும் சாப்பிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து. நீங்க என்னக்கா கறி வச்சீங்க தாமராக்கா? நான் என்ன கறியை வைக்க, நேரத்துல கறியெல்லாம் கிடந்து சூடு பண்ணி வச்சேன். கொஞ்சம் பழங்கஞ்சி கிடந்து அது இதுவும் வச்சு குடிச்சாச்சு போதும். சும்மா என்னத்த கறியை அடுப்புக்கிட்டே நின்று வைக்கிறதுக்கு ராத்திரி தான் சப்பாத்தி பத்தி தான் போட்டு கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு. எங்க அம்மா இப்படிதான் தே, ஒரு நாளைக்கு அடுத்த நாளைக்கு தேவையான சோறை முந்தின நாளே பொங்கி வச்சிருவா. அது அவருடைய கறியெல்லாம் போட்டு சூடு பண்ணி கொண்டாடி அதை தான் வச்சு தருவா. வேற ஏதாவது வைன்னா வைக்க மாட்டா. ஸ்கூலுக்கு போகல இந்த ஓத்திரம் தான் ஒரே சிறையா இருக்கப்பா. நைட்டு சப்பாத்தி போட்டு தரலைன்னா பாத்துக்கோ. ஆமா, உன் அப்பா உழைச்சி தட்டுதாம்ல, உனக்கு வேற விதமா கறியும் சோறும் வச்சு தாரேன். ஒவ்வொரு நாளும் கழிக்கவே பெரிய பாடா இருக்கு. இது அது வேணும் இது வேணும், வீட்டுல எதை வைக்காம அதை திங்கணும். சும்மா பொட்ட பிள்ளை என்னத்தை போட்டு பேசிட்டு கிடக்க. இங்க வேணா சாப்பிடுவியா ரோஜா? இங்க சாப்பிடுவியா? அவியல் சாம்பார்லாம் அத்தைய வச்சிருக்கேன், சாப்பிடியாம்மா? சாப்பிடியாட்டி இந்த அத்தை வீட்டுல இந்த அவியல் சாம்பார் மாங்காய் கோசெல்லாம் வச்சிருக்காங்க. சாப்பிடனா சாப்பிட. அவளுக்கு இந்த பழைய கறியெல்லாம் பிடிக்காதுக்கா. கொஞ்சோண்டு கஞ்சியும் ஊறுகாய் வச்சுதான் அவ குடிச்சா. அவ சாப்பிடனா சாப்பிட வேண்டியதுனடி. இல்லத்தே, இப்ப நான் கஞ்சியும் ஊறுகாய் வச்சு குடிச்சேன்னா வயிறு நிறைஞ்சிருக்கு. அதனால இப்ப வேண்டாம், நான் வேணா சாப்பிடுவேன். என்னத்தே? எம்மா இப்படி தலையை தடவி தடவி பாருமா, அப்பதான் பேனு கிடந்தா வந்துரும், சோமா இருக்கும். நீ பாடு பேசிட்டே இருக்க. பாட்டு எங்க? அவரு பாட்டு பேச உறுதியா தலையை சொர அதைய சொர இதை சொரன்னு. பா பேஞ்சி படுத்து நல்ல சீவன். ஒரே பியானுக்கா மண்டையில. ஸ்கூலுக்கு போய் போய் பியானா தான் வாங்கிட்டு வரா. படிப்பு வாங்கிட்டு வர சொன்னா பியானா வாங்கிட்டு வருது இந்த குட்டி. எத்தே, இவ அந்த சைடு பிரியான்னு ஒரு பிள்ளைகிட்ட ஒட்டி ஒட்டி இருப்பா. அந்த பிள்ளைக்கு தலையெல்லாம் பியானா இருக்கும். அதான் அந்த பிள்ளைக்குள்ள பியானா இவளுக்கு ஒட்டிட்டு போல. அந்த பிள்ளை என்கிட்டயும் பேச வரும், நான் தள்ளி போயிருவேன். அப்புறம் பியானா என்ன தந்துட்டா எங்க அம்மா என்ன அடிச்சு போடுவா. ஆமா, ஸ்கூலுக்கு போனா அப்படித்தானே, ஒரு தலையில இருந்து இன்னொரு தலைக்கு வரதான் செய்யும். சரி, வேற என்னக்கா? இடி, ஒரு செமஸ்டருக்கு ஒரு புக்ஸ் ஃபுல்லா உள்ளதும் படிக்கணும். ஆனா நம்ம நோட்ஸ்லாம் கொஞ்சம் எடுத்தோம்ல, முக்கியமான உள்ள கொஸ்டின்ஸ்லாம், அதை மாத்திரம் முதல்ல படிப்போமா? ஆமா பத்தியா, மொத இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் நம்ம படிச்சாச்சுன்னா அதுக்கப்புறம் டைம் இருந்தா மீதி உள்ளதை படிச்சிடலாம். பத்தியா? எடி சத்யா, படிக்க அந்த உள்ளவே படிக்க வேண்டியது பெரிய அந்த ஒரு சீனு தான் அந்த போட்டுருவா. எல்லாரும் இங்க பாட்டு பேசிட்டு இருக்கல, இங்க இருந்து எந்த படிப்ப? போ, படிக்க இருந்தா உள்ள போய் இருந்து படி. பூமாரிக்கா, நீங்க உள்ள போய் இருந்து படிங்க ரெண்டு பேரும். இங்க இருந்து படிச்சா உங்களுக்கு புரியவா செய்யும்? இவங்க கதை பேசிட்டுல இருக்காங்க, மீன் வாங்கினேன் கிழங்கு வாங்கினேன்னு. ஆஹ் உள்ளதான் போகணும், உள்ள வேணா போய் படிக்கும். சும்மா இரு நிகி, நீயும் படிக்க மாட்டே, அது படிக்க கூடியதும் கெடுக்காத. அது பாட்டு படிச்சுட்டு தான் இருக்கு. உன்ன மாதிரி ஒண்ணு இருந்து பாடு கேட்டுட்டு செல் நோண்டிட்டு ஒண்ணும் இல்ல. செல்ல கொண்டு வந்து தூர போடு, சும்மா நொட்டு நொட்டுன்னு தட்டிக்கிட்டு.
இப்போ உள்ள பிள்ளை எங்க சொன்னா கேட்கும்? ஆளுக்கு ஒண்ணு கையில இந்த செல்லு தான். ரோட்ல போனாலும் குனிஞ்ச தலை நிமிராம முன்னாடி பழைய காலத்துல போகணும்னு சொல்லுவாங்க. ஆனா அப்ப நடந்தோ என்னமோ இப்போ சரியா இருக்கு. ரோட்ல எல்லாம் இந்த குனிஞ்ச தலை நிமிராம இந்த போனையும் தட்டு தட்டு தட்டுன்னு தட்டிக்கிட்டே போகுது. யாராவது காதுல கலத்திட்டு போனாலும் தெரியாது, கழுத்துல கலத்திட்டு போனாலும் தெரியாது. அப்படி இருக்கு செல்லு. பாவம் நெட்ட வழியை பார்க்கவே முடியல பாத்தீங்களா? நீங்க போனீங்களாக்கா ரெண்டு பேரும்? ஒரு எட்டு பார்த்துட்டு இருந்திருக்க கூடாதா? ஐயா நானும் உமாவும் போகணும் போகணும்னு நினைச்சிட்டே இருந்தோம், நடக்கவே இல்லை. அப்போ உமாவும் நானும் ஒருக்க போலாம்னு நினைச்சோம் சாயங்காலம். அப்பந்தான் போன் போட்டு கேட்டா அவ சொன்னா நான் ஹாஸ்பிட்டல் போறேன்க்கா அப்படின்னு சொன்னா. சரி அப்படின்ட்டு அப்புறம் அதுல இருந்து போகவே இல்லக்கா. நாளை எப்படியோ நாலு பேரும் சேர்ந்து போயிட்டு வந்துருமாக்கா. நீங்களும் இனி கல்யாணம் கச்சேரின்னா அங்க போயிருவீங்க, உங்களை ஒரு மாசத்துக்கு பிடிக்க முடியாது.
ஆமா அதுவும் சரிதான். நாளைக்கு போவோமா எல்லாரும்? ஏதாவது அந்த பிள்ளை பிடிச்ச வாங்கிட்டு போவோம், பார்த்துட்டு வருவோமே. அவளுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும் நம்மள பார்த்தா. அவ இல்லாத ஒரு மாதிரி இருக்குன்னா இல்ல வந்து ஏதாவது சொல்லிக்கிட்டு எடுத்துட்டு கிடப்பா. பாவம், நல்லபடியா பெற்று எடுக்கட்டும் பிள்ளையும் தள்ளையும்.
அவளுக்கு அநேகமா ஆம்பளை பிள்ளையா தான் இருக்கும். ஏன்னா சின்ன வயிறா இருந்து பார்த்தீங்களா, பெரிய வயிறுன்னு சொல்ல முடியாது. சீக்கிரம் ஆம்பளை பிள்ளைன்னு சீக்கிரம் பெற்றுருவாங்க, பொம்பளை பிள்ளைங்கன்னா கொஞ்சம் நாளாகும்னு சொல்லுவாங்க. எடி நிகி சொல்லிட்டு இருக்கோம்ல, போன் அங்க வை. என்ன போன் பார்த்து பார்த்து தான் சொடப்படி கண்ணாடி பெருசா போட்டாச்சு. இனி எதுக்கு போனை பார்த்துட்டு இருக்க? போனா போயிட்டீங்க.
வைக்கேம்மா, சும்மா இரியம்மா. நீ பாரு பேசிட்டு இருக்க, உன்னை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுனா என்ன ஏதாவது சொல்லிட்டே இருக்க, பேசாம இரு. நான் ஒரு இது பார்த்துட்டு இருக்கேன், அதை பார்த்து முடிச்சா நான் வச்சிருவேன் அணைச்சு.
ஆமாக்கா, எனக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள்ல கிளம்ப வேண்டியதான். அந்த கல்யாணமும் கிட்ட வந்தாச்சு, நிச்சயம் அது இதுன்னு சொல்லி கல்யாணமும் கிட்ட வந்தாச்சு, நெருங்கியாச்சு. நீ கல்யாணத்துக்கு போகணும். நீங்களும் வாங்கலாம்க்கா, எல்லாரும் சேர்ந்து போவோம். போய் சுத்தி எடுத்து பார்த்துட்டு வரலாமே.
கல்யாணத்துக்கு வந்துட்டு எப்படிம்மா சுத்தி பார்க்க முடியும்? உனக்கே எங்க ஆயிரம் வேலை இருக்கும். பாவம், அது நாங்க சுத்தி பார்த்துட்டு இருக்க முடியுமா? ஏன்னா கல்யாணத்துக்கு போயிட்டு வேணா வரலாம். பாப்போம் என்ன, முடிஞ்சா நாங்களும் வாரோம். எங்களுக்கு ஆசையா தான் இருக்கு. ம், ஏதோ நம்பர்ல இருந்து போன் வருதே. இந்த நம்பர் நமக்கு தெரிஞ்ச நம்பர் மாதிரி இருக்கு, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
ஐயோ பயமா இருக்கே, நம்பர்ல இருந்து போன் வந்தாலே வயிற்றுல திக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. போன் பண்ண மாட்டாங்க, நான் வீட்டுல இருக்காங்க, அவங்க தான் பண்ணாங்களோ நோ தெரியலையே. பூமாரி நீ ஏதாவது சொல்லி அவள்கிட்ட பையன் போனை வாங்க. இது போன் வந்து எடுத்து பேசாமட்டி பாத்துக்கிட்டே இருக்க, சொடப்பட்டி எடுத்து பேசு.
நிகி நிகி, அது எங்களுக்கு தான் வர போனு. தாயன் கொஞ்சம் நாங்க ஒரு டவுட்டு ஃபோன் பண்ணியிருந்தோம். நாலு மணிக்குள்ள குரூப் கால் போடலான்னு சொல்லியிருந்தோம். அதுதான் கால் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ஃபோன் பண்ணிப்பாங்க, நான் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். சத்யா அவனை கரெக்டாக ஃபோன் பண்ணுவாங்க பாரு. இல்லக்கா குரூப் கால் மாதிரி இல்ல, இது எனக்கு தெரிஞ்ச நம்பர் மாதிரி தான் இருக்கு. என்னன்னு கேட்டு தரட்டுமா?
இடி குடாண்டி, காலேஜ்ல இருந்து பிள்ளைகள் போன் பண்ணுன்னு சொன்னா பெரிய இவ கணக்கா தெரிஞ்சாகலாம். குடுங்க ரொம்ப தான் தர.
ஐயோ பூமாரி, நீ சந்தோஷோட நம்பர். ஐயோ போன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிருக்கேன். பூமாரி பூமாரி வா, வீட்டுக்குள்ள போயிடலாம்.
ஐயோ கட் ஆயிட்டேன். சத்யா கூட இருக்க ஃபோன் பண்ணு. சரி வா, நம்ம வீட்டுக்குள்ளேயே போய் குரூப் கால் போட்டு பேசி படிக்கலாம். இங்க டிஸ்டர்பன்ஸா இருக்கு நிகி சொன்ன மாதிரி. நிகி நம்மளும் போய் விளையாட மாட்டி. இது வந்து பழைய கதையெல்லாம் நீ பேசிக்கிட்டே இருக்கும், போர் அடிக்கும். பிள்ளையெல்லாம் அங்க விளையாடிட்டு இருக்கும், போய் விளையாட மாட்டி. ஆ வா ரோஜா போவோம். ஆமா நீ சொன்ன மாதிரி இவங்க போட்டு அருவா போட்டுட்டு இருப்பாங்க, வா போவோம். சத்யா ஆனாலும் சந்தோஷத்துக்கு ரொம்ப தாண்டே தைரியம். இப்படி வீட்டுல இப்படி ஃபோன் பண்ணலாமா? இன்னைக்கு நிகி வச்சிருந்தாலும் ஏதோ தந்துட்டான்னு வையன் நான் கேட்டனால திடீர்னு உங்க அம்மா கையில தான் இருந்து போன் அவங்க எடுத்திருந்தானா என்னத்துக்கு ஆகுது? ஆனாலும் நான் ரொம்ப ஓவர் பாத்துக்கோ, நீயும் ஓவரா தான் போயிட்டு இருக்க. சொல்லி வை சத்யா, ஒரு நாள் மாதிரி ஒரு நாள் இருக்காது, வீண் பிரச்சனை பாத்துக்கோ.
இல்லடி, அவங்க ஒரு நாள் இப்படிலாம் ஃபோன் பண்ணதே கிடையாது. இன்னைக்கு என்னன்னு தெரியல ஃபோன் பண்ணிருக்காங்க. எப்பா எனக்கு என் உயிரே என் கையில இல்லப்பா. நீ எடுத்திருந்தா அவ்வளோ நான் அவ்வளோ குரல்லாம் நல்லா தெரியும். ஏன்னா ஏற்கனவே வந்திருக்காங்கல்ல. பயமா இருக்குடி எனக்கு, என்னன்னு தெரியல. சரி போனை கொண்டா என்ன ஏதுன்னு கேட்கட்டும், ஏதாவது பிரச்சனையா இருக்கலாம் ஒருவேளை. ஹலோ சந்தோஷ், ஏன் சந்தோஷ் வீட்டுக்கு ஃபோன் பண்ணீங்க? உங்கள்ட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல. ஐயோ எதுக்கு இப்படி பண்ணீங்க, ஃபோன் பண்ணீங்க? இப்போ என் உயிரே என் கையில இல்ல. கொஞ்சம் நிக்கி அட்டன் பண்ணியிருந்தா நீங்க அவ்வளவுதான், பெரிய பிரச்சனையே வந்து விடிஞ்சிருக்கும். ஏன் இப்படி பண்ணீங்க? உங்கள்கிட்ட யாருமே சொல்லியிருக்கீங்களா? நான் ஃப்ரீயா இருக்கும்போது உங்களை கூப்பிடுறேன், இல்ல வீட்டுல யாரும் இல்லைன்னா நான் கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்கேன்ல.
சத்யா முதல்ல சிச்சுவேஷனை புரிஞ்சு பேசு. நான் என்னைக்காவது உனக்கு கால் பண்ணிருக்கேன்னா என்ன? இன்னைக்கு கால் பண்ணீங்கன்னா அப்ப நீ புரிய புரிஞ்சுக்கிட வேண்டாமா எதுக்காக அவன் கால் பண்றான் அப்படின்னு? என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லன்னு நான் கால் பண்ணேன்.
என்ன என்ன பிரச்சனை வந்தாலுமா என்ன சொல்றீங்க?
சரி சத்யா நீ பேசிட்டு நாங்க தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
இந்த பார் சத்யா, நான் இவ்வளவு நாள் உனக்கு ஃபோன் பண்ணிருக்கேனா? இல்ல இல்ல, அப்ப இன்னைக்கு என்ன பிரச்சனை என்னன்னு சுச்சுவேஷன் நீ புரிஞ்சுக்கோ. அது தெரியாம நீ பாட்டு ஆடாத.
என்னங்க ஆடுங்க பாடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? பயமா இருக்கு. அந்த புள்ள வர வந்துருக்கோம், எல்லாரும் வீட்டுல இருக்காங்க. அந்த பக்கத்து வீட்டுல உள்ள அத்தை எல்லாரும் இந்த பாடு பேசிட்டு இருக்காங்க. நாங்களும் அங்க உட்காந்துருக்கு, நீங்க பாட்டு போன் பண்ணிட்டீங்க. எப்பா உயிரே என் கையில இல்ல, செத்தேன்னு நினைச்சேன். என்னவோ பூ மாதிரி இருந்தாலும் போனை சடார்னு பூவை நிக்கிட்ட வாங்கினா. என்னங்க என்ன பிரச்சனை சொல்லுங்க, எதுவானாலும் சீக்கிரம் சொல்லுங்க.
இந்த பார் சத்யா, இனி சும்மா அந்த பயந்துட்டுலாம் இருக்காத. நம்ம பயந்ததெல்லாம் போதும். எங்க வீட்டுல எனக்கு நிச்சயத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்க.
என்னது நிச்சயமா? உங்களுக்கா? இப்பமா? என்னங்க திடீர்னு ஷாக்கா இருக்கு, குண்டு தூக்கி போடுவீங்க?
ஆமா, இது எனக்கு யாருக்குமே தெரியும், எனக்கா ஒரு நாள் திடீர்னு இப்படி சொல்லுவாங்கன்னு. ஆனா இன்னைக்கு சொல்லுவாங்கன்ட்டு நான் நினைக்கல. அதான் சத்யா, இனி நம்ம பொறுத்தது போதும். இனி நம்ம வீட்டுல பேசி எடுத்து எப்படியும் கண்டிப்பா பிரச்சனை வராம இருக்காது. நீ எப்பவும் என் சப்போர்ட்டா எப்பவும் என்கிட்ட நிப்பே இல்ல.
ஆ என்னங்க சொல்லிங்க, எனக்கு பயமா இருக்கு. வயித்தெல்லாம் கலக்குன மாதிரி இருக்கு. எப்படிங்க இப்போவே காலேஜ் செகண்ட் இயர் தான் படிக்கேன், இப்பவுமே வீட்டுல கல்யாணம் பண்ணணும் ஒருத்தனை விரும்புறேன் அப்படின்னு பேசினா எவ்வளவு சீப்பா நினைப்பாங்க.
இந்த பாரு சத்யா, அடுத்தவங்களே நீ பாக்க, நான் இருக்கேன். எனக்கு நீ சப்போர்ட்டிவா இருந்தா போதும், எல்லாம் நான் பாத்துக்கிறேன். சரியா? எவ்வளவு பிரச்சனை வரதான் செய்யும், நம்ம தான் ஃபேஸ் பண்ணணும். நம்ம மேரேஜ் ஃபேஸ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுவோம். எல்லாம் உனக்கு தெரியும் இல்ல ஆரம்பத்திலே. இப்ப என்ன புதுசா கேக்குற? பயந்தாலும் எந்த கதையும் நடக்காது, அதை புரிஞ்சுக்கோ. எங்க வீட்டுல ஐஸ் இருக்கல்ல, ஐஸ் வீட்டுக்கு நீ கூப்பிட்டாங்க. அப்ப நான் வரமாட்டேன்னு சொன்னேன். அப்ப அம்மா இல்ல நீ வாங்க, ஒரு கோயில் இருக்கு, கோயில போய் சாமி கும்பிடுன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சரி அப்ப கூப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு நானும் கார் எடுத்துட்டு போனோம். போய் நல்லா தான் பேசி எடுத்து வந்தாச்சு. என்ன எங்கேயோ கடைக்கு போக சொன்னாங்க. நானும் கடைக்கு போயிட்டு வந்து பீஸா இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் கொஞ்ச நேரம் பேசிட்டு எடுத்துட்டு வந்துட்டோம். வந்தோன்னே அப்பாட்ட சந்தோஷம் சொல்ல வேண்டாம் அப்படி இப்படின்னு பேசி நடக்கு. அதான் நான் என்னமா ஏதுன்னு கேட்டோன்னே, உனக்கு நிச்சயத்துக்கு தான் நீ பேசிட்டு வந்திருக்கு, நாலெல்லாம் குறிச்சாச்சு, அடுத்த வாரம் நிச்சயம் குண்டை வாரி போட்டுட்டாங்களே. நானும் அம்மாட்ட இவ்வளவு நாள் ஏத்து பேசினதே இல்ல. என் வாழ்க்கையில இன்னைக்குதான் எங்க அம்மாட்ட ஏத்து பேசியிருக்கேன். உம் சத்யா, இதை நம்ம இன்னும் வளர விடக்கூடாது. நீ இப்போ எப்படியும் கல்யாணத்துக்கு போறீங்களா? கல்யாணம் ஒரு வாரத்துல இருக்குமே.
ஆமாங்க, கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. ஒரு வாரம் இல்ல, அஞ்சு நாள் தான் இருக்கு. நீ ரெண்டு நாள் இங்க, அப்புறம் அங்கதான் வரணும். கல்யாணத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வர வேண்டாமா? இந்த நாள் வந்தா நல்லா இருக்காதுல்ல. அதான் அம்மா நீ ரெண்டு மூணு நாள்ல போகணும்னு சொல்லிட்டு இருக்கு. நீங்க வேற எப்படி சொல்லுவீங்களே, எனக்கு பயமா இருக்குங்க.
சத்யா, நீ பயப்படாத, எல்லாத்துக்கும் நான் இருக்கேன் உனக்கு முழு சப்போர்ட்டா. சரியா? பயப்படாத. யார் எது வந்து சொன்னாலும் நீ எனக்கு சப்போர்ட்டிவா தான் பேசணும். எப்பவும் பேச்சு மாறக்கூடாது. சரியா? கொஞ்சம் நீ பேச்சு மாறினாலும் அவ்வளவுதான், அவ்வளவுதான் சத்யா, நம்மளோட இதே போச்சு. சரியா?
சரிங்க சரி. பயமாவும் இருக்கு, எப்படி வீட்டுல பேச ரொம்ப பயமா இருக்குங்க. சரி, நான் எப்பவுமே உங்களுக்கு சப்போர்ட்டிவா தான் இருப்பேன். கல்யாணம் நம்ம எப்பவுமே பண்ணி ஆகணும்னா கண்டிப்பா பண்ணி தான் ஆகணுங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன படிக்க வைப்பீங்கல்ல?
<laughs> சத்யா சத்யா கண்டிப்பா second year third year complete பண்ணதுக்கு அப்புறம் தான் நமக்கு எல்லாமே. ஓகேவா?
சரிங்க, நான் போனை வச்சிடட்டுமா? நாளை காலேஜுக்கு போவேன்ல, அப்ப ஃபோன் கொண்டு போறேன், அப்ப பேசலாம். எப்படியும் நம்ம நாளை கழிச்சு பாக்குற மாதிரி தான் இருக்கும்.
சரி சத்யா, <laughs> நீ எனக்கு சப்போர்ட்டிவா இருக்கேன்னு ஒரு தைரியத்துலதான் நான் இருக்கேன். என்னை எப்பவுமே கைவிட்டுறாத. சரியா? சரி, நல்ல படி, பரிச்சை எழுது. ஆல் the best. சீக்கிரம் வந்துரு.